ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே போனோம்னா காட்டுக்கு தான் பூ பறிக்க போனோம். அவங்க காலையிலே எடுத்துருவாங்க பூவு. நம்ம மீதியான பூ இந்த விட்டு விட்ருக்காங்களா, இடையில விட்டுருப்பாங்க, அந்த பூவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ பூ எடுத்துருக்கேன். அப்படியே ரெண்டு மூணு முழத்துக்கு வரும். கட்டிட்டு காமிக்கிறேன். பூ எடுத்துகிட்டே இருக்கும்போது செடியில் வந்து சிட்டுக்குருவியோ இல்லை குருவியோ ஏதோ ஒரு குஞ்சு பொரிச்சிருந்துச்சி. மூணு குருவி இருந்துச்சு. அது என்ன ரெக்கம் முளைக்கல, அது உள்ளே தான் இருந்துச்சு. வாங்க காமிக்கலாம். இந்த குருவி உங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லி தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சிட்டுக்குருவியா இல்லை குருவியா, அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்கள்ல, அந்த பேர் தெரில, எந்த குருவின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மூணு உட்காந்துருக்கு பாருங்கள், பயந்துட்டு உட்காந்து தூக்கிடுவானே நம்ம பயந்துகிட்டே உட்காந்துருக்கு. சரியான வெயிலாக அடிச்சிச்சு. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு இலைய வச்சு மறைச்சி வெயில் மறைச்சி வச்சுட்டு வந்தேன். மூணும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் கண்ணெல்லாம் பார்க்குது, முழிச்செல்லாம் பார்க்குது. அப்புறம் ஃபுல்லாக பார்த்துட்டு மூடி வச்சுட்டு நான் பாட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். பூ எடுத்தது போதும், ரொம்ப வெயிலாக இருக்குது. மூணு எப்படி அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள். அவங்க அம்மா எங்கேயோ இப்போ சாப்பிட, இவங்க வந்து இற தேட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா இல்லை, ரெண்டு மூணு குஞ்சு தான் இருந்துச்சு கிளி. வீட்டுக்கு வந்து பூ கட்டியாச்சு. இந்த சைடு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு தான் வச்சு கட்டுறேன். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு முழத்துக்கு வந்துச்சு. இவ்வளோ கட்டிட்டேன் பாருங்கள். கட்டுறது காமிக்கலாம், வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதான் கட்டி கட்டிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ கட்டியிருக்கேன்னு பாதி பூ இருக்குது, கட்டல, லேட்டாக கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், மலரத்துக்குள்ள நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறம் மீதியான பூ இவ்வளோ தான் கட்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.